Hi friends, welcome our channel. இன்றைக்கி நான் ஒரு குட் நியூஸோட உங்களை பார்க்க வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு வீடியோவாக போடலான் இருக்கேன். என்னோட என் லைஃப்பில் நடக்கிற ஒரு குட் நியூஸ். வாங்க கிளம்பிட்டு வந்து உங்களுக்காக வீடியோ போடுறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. நாங்கள் பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் போயிட்டாங்க, அதனால் நான் அம்மா கூட தான் போயிட்டு இருக்கேன். இதுதான் எங்கள் அவுட்ஃபிட் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நகைக்கடைக்கு தான் வந்திருக்கோம். சின்னதாக ஒரு நகை எடுக்க வந்திருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நகைச்சீட்டில் ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்திருக்கு. ஃபஸ்ட் ப்ரைஸ்னால் ஃபைவ் தௌசண்ட் ஒர்த்துள்ள நகை எடுத்துக்கலாம். அதில் டேக்ஸ் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கழிச்சுக்குவாங்க. திடீர்னு பார்த்தா என் சிஸ்டர் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ வாங்க, நான் வந்து இரநூறுவா நகைச்சீட்டு ரெண்டு போட்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அதில் அதில் இருபது மாதம் வரை கட்டணும். ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டத்தை எல்லாம் தாண்டி இப்போ தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் லைஃப்பில் மாற்றம் எல்லாம் கிடைக்கிது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நகை வாங்கியாச்சு. அம்மா சைன் போட்டு வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ நான் ரெண்டு பொருள் எடுத்திருக்கேன். மேற்கொண்டு ஒரு பதினஞ்சாயிரரூவா வந்துருச்சு இந்த ரெண்டு பொருளுக்குமே. இது என் லைஃப்பில் ஒரு ஹாப்பியான மூமெண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த பொருள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.